வீடியோல எதை பத்தி பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 8ஓட வந்து 24 ஹவர்ஸ் லைவ்ல வந்து பயங்கரமான ஒரு சம்பவம் தான் போயிட்டு இருக்குது. ஏற்கனவே வந்து காதல் ஜோடிகள் காதல் ஜோடிகள்ன்ட்டு நம்ம நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ மெயினான ஒரு காதல் ஜோடி வந்துட்டு காலையில இருந்து பார்க்கும்போது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஒரு காதல் ஜோடி எப்படி பிரிஞ்சிச்சு அப்படிங்கிறது. காலையில என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Vj Vishal Tharshika அந்த ஒரு காதல் வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் வந்து பெரிய லெவல்ல வந்து சோசியல் மீடியாவா இருக்கட்டும், உள்ளே இருக்கும், Bigg Boss ஹவுஸ்லயா இருக்கட்டும், அங்க நம்ம Bigg Boss டீம்லயா இருக்கட்டும், நம்ம போல் கூட போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி வந்துட்டு பேர் வந்துட்டு யார் பேர் வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஹாட் ஸ்டார்ல வந்துட்டு போல் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து காலையில இருந்து செம்மையான ஒரு அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கவே இல்லை. நான் தர்ஷிகாவும் சரி விஜய் விஷாலும் சரி காலையில என்ன முடிவு எடுத்திருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ்ல நான் விளையாட மாட்டேன், அடுத்தவங்களை வச்சு எதுவுமே நான் கிரியேட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம Tharshika Vj Vishal சொல்றாப்புல, அதுக்கப்புறம் Tharshika வந்துட்டு இதே நானும் அடுத்தவங்க ஃபீலிங்ல வந்து விளையாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு காலைல வந்துட்டு செம்மையான ஒரு இதுதான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு ஈவினிங்ல வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு எங்கிட்டுமே பேசிக்கிறது இல்ல, ஈவினிங்ல காலையில இருந்தே வந்துட்டு பேசிக்கிறது இல்ல, பாக்குறது இல்ல, எந்த ஒரு கான்சியஸுமே அவங்களுக்குள்ள போகல, எல்லாம் தனித்தனியா அப்படியே ஏனோ தானோன்னு தனித்தனியா அலையிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு Anshitha வந்து கூப்பிட்டு பேசுறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் விஷாலை கூப்பிட்டு பேசுறாங்க. ஏன் என்னாச்சு உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம தனியா கூப்பிட்டு வந்து இங்கிட்ட உட்கார வச்சு பேசுறாங்க. அப்போதைக்கு வந்துட்டு நம்ம Vj Vishal சொல்றாப்ல, அவ வந்துட்டு லவ் ஃபீலிங் இருக்கு, அவ வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு லவ் ஃபீலிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டேன். அதுக்கு வந்துட்டு அவ வந்துட்டு நான் வந்துட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவ வந்துட்டு சொன்னா. அப்ப ஓகே வந்துட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிறது ஒரு ஓகே நார்மலா வந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா உள்ள இருக்க எல்லாருமே வந்துட்டு ஒரு அவ வந்துட்டு தேர்ட் பர்சன் வந்துட்டு மூணாவது பர்சன் வந்துட்டு மூணாவது மெம்பர் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு கேக்குறாங்க. மூணாவது ஆள் வந்துட்டு என்கிட்ட கேட்கும்போது வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அவங்க வந்துட்டு Tharshika சொல்லி தான் கேட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் கேட்டிருந்தேன். அவ வந்துட்டு அப்படிலாம் இல்லை நான் சொல்லலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவ சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vj Vishal சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மூணாவது ஆள் வந்துட்டு என்கிட்ட சொல்லி என்கிட்ட வந்து மூணாவது ஆள் வந்துட்டு என்கிட்ட கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். நம்ம Tharshika Vj Vishal ரெண்டு பேருமே காலையில ஒன்று சொல்லியிருந்தாங்க, எதா இருந்தாலும் வெளியே போய் பேசிக்கலாம், எதா இருந்தாலும் இங்க இருக்கும்போது வந்துட்டு கேம் வந்துட்டு ஒரு கவனத்துக்கு கொண்டு போகலாம், வெளியில போய் நம்ம வெளியில போய் பேசுறது வெளியில போய் பண்றதுதான் அது உண்மையானது, இங்க வந்துட்டு பண்றதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா இருக்கலாம், நீ மேபி வந்துட்டு வேற மாதிரி ஏதாச்சும் ப்ரொஜெக்ட் ஆகலாம், நீங்க வந்துட்டு இந்த ஒரு அஃபெக்ஷனோ இப்ப இந்த ஒரு அஃபெக்ஷனோ இந்த ஒரு ஃபீலிங்கோ வெளியில இருந்துச்சுன்னா வெளியில போய் கன்ஃபார்மா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த ஒரு வெளியில போய் பண்றதுக்கு இப்போ ஒரு ஹோப்பாச்சும் கொடுக்கலாமே, ஹோப்பு கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Anshitha சொல்றாங்க. அது வந்துட்டு எப்படின்னா எதா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டு தெளிவா பேசுங்க, அடுத்தவங்க சொல்லி அடுத்தவங்க சொல்றதை வச்சு நீங்க எது பேசிக்காதீங்க, நீங்க மொத மொத நீங்க ஒரு தெளிவா பேசிட்டு அதுக்கப்புறம் வாங்க, நீங்க வந்துட்டு எதுவுமே வந்துட்டு இன்னும் தெளிவா பேசிக்கலங்கிறது இதுலயே நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Anshitha வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் Tharshika கூட என்கிட்ட வந்துட்டு ஒண்ணு சொன்னாங்க, நான் வந்துட்டு Vj Vishal வந்துட்டு கிரஷ்ன்னு சொன்னது வந்துட்டு நம்ம Pavithra வுக்கு சுத்தமா அவருக்கு பிடிக்கல, அந்த இதுல வந்துட்டு பிடிக்காம ஒரு கான்ல இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra செம கான்ல இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika வந்துட்டு சொன்னதா வந்து Anshitha வந்து Vj Vishal வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் கலந்து ரெண்டு பேரும் வந்து முடிவு எடுக்க வேண்டிய விஷயம் இது வந்துட்டு நீங்க வந்துட்டு மொத மொத ஃபர்ஸ்ட் தெளிவா பேசுங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்து Vj Vishal வந்துட்டு நான் எதா இருந்தாலும் வந்துட்டு வெளியில போய் வச்சுக்கலாம்னு இருக்கேன், வெளியில போய் இந்த ஒரு ஃபீலிங்ஸோ இந்த அஃபெக்ஷனோ இருந்துச்சுன்னா நான் அப்போதைக்கு வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன், இப்போ உள்ளுக்குள்ள வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vj Vishal வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாரு. வந்துட்டு பெரிய ஒரு மேட்டரா வந்துட்டு வெடிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு இந்த வாரம் ஃபுல்லா போன வாரம் ஃபுல்லாவே பார்த்திருந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு லவ் கண்டென்ட்டா கொடுத்து கொடுத்து அவங்களுக்குள்ள வந்துட்டு உண்மையா இருக்குதா இல்ல அவங்களா கிரியேட் பண்ணாங்களா இல்ல அது உண்மையாலுமே அஃபெக்ஷன் வந்துச்சா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு உண்மையாலுமே வந்திருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் பார்த்தா போக போக வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு பிரேக் டவுன்ல வந்துட்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெளிவா தெரியுது. இது வந்து எதனால மேக்ஸிமம் நிப்பாட்டி கேம் காண்டி நிப்பாட்டி இருக்காங்களா இல்ல வெளியில போய் கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த ஒரு பேர் வந்துட்டு உங்களுக்கு எப்படி சேரணுமா சேரக்கூடாதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பை.